வணக்கம் நண்பர்களே. நீங்கள் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கன்னா super thanks or join button support finance to ஒரு அண்ணாமலை சேனல். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இப்போ அண்ணாமலை வந்து கொடைக்கானல் இறங்கி வந்துட்டார். இந்த பழனி முருகன் இவர் வந்து இப்போ கொடைக்கானல் போயிருக்காரு. மக்கள்லாம் வாடி வாதிங்க, நல்ல வேளை அந்த இங்கே போகிறேன்னாரு. அது ஏற்கனவே மோடி வந்து அது அந்த நாட்டோட நமக்கு பிரச்சனை பண்ணுறான், அந்த நாட்டுக்காரன் சைனாவோட லிங்க். அப்போது அது ஏதோ யார் என்ன சொன்னான்னு தெரியல, உடனே ட்விஸ்ட் அடித்து கொடைக்கானல் போயிட்டாப்படி ஸ்டாலின். என்ன மக்கள்லாம் வாடி வதங்கின்னு இருக்கான், கஞ்சா புழக்கம் அது இது, தெருவில் நட முடியாதபடி இருக்குது, எல்லாம் ரவுடிசம் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது. ஆனால் இவர் அதை கண்டுக்க அது என்ன சொல்கிறாருன்னா பத்திரிகையாளர், இந்த கஞ்சா ஒழிக்கணும்னா திராவிடங்கள் ஒழியணும். அப்போது இவங்க வந்து ஒரே டைம் அவன் வந்து போலீஸ்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாருன்னா இந்த பேர் வழியெல்லாம் இவங்கெல்லாம் வந்து திமுக தரப்பில் தான் கஞ்சா அந்த இவரே இருந்தார், மித்து கடத்துகிறவர் ஜாபர் சாதிக். அப்போ இவங்க வந்து ஒரு அது இவர் சொல்லணும், இவர் அதை பற்றியே தெரியுமான்னு இவர் சொன்னார்னா தெரிஞ்சு தெரியாமல் இருக்கிறது தெரியாது, சொன்னார்னா அவ்வளோ பேர் அள்ளிடலாம் ஓவர் நைட்டு. என்ன பார்த்தீங்கன்னா கான்வெண்ட்டு அந்த பக்கம் பூரா இந்த தலித் மக்கள் ஏழை தரப்பட்ட இந்த அரசு பள்ளியில் தான் போய் இவனுக்கு கை வைக்கிறது, கஞ்சா மித்து அதெல்லாம் பூரா அந்த மாதிரிலாம் பண்ணுறது, சீரழிக்கிறது, இந்த மாதிரிலாம் பூரா நடக்குது சம்பவம். அப்போ இதுக்கு வந்து திராவிடம் ஒழியணும். அப்புறம் மணல் கடத்துகிறான். மணல் கடத்துறான்னா அதை பூரா நதிநீர் தேசிய மயமாக்கிட்டு அவன் பேசாமல் போயிடுவான். மணல் கடத்து மணல் இங்கே கடத்தி போகிற பள்ளம் பண்ணி அறுபதாயிரம் கோடி சம்பாதிச்சான் துரைமுருகன் மாதிரி ஆளுன்னா கேட்டு வாங்கி எதிர்கால சந்ததிக்கு எங்கே தண்ணி இருக்கும், எங்கே நதி இருக்கும்? இந்த மாதிரி கேடு கட்ட ஆட்சி தேவையா? இப்படி பார்த்துருக்கீங்களா? முன்னு முதலும் முற்றும் இதாக தான் இருக்கும் நமக்கு தெரிஞ்சு. இத்தனைக்கு இங்கே ஒரு சுயமாக தண்ணியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நார்த்துலலாம் அப்படி இருக்குது. அதனால தான் காவேரியை வத்தின மாதிரியே வச்சுக்கிறான். பயிர் கூடி வாடினா போகுது. அந்த தஞ்சாவூரில் பயிர் வாடிச்சில்ல, தண்ணியும் கேட்க வரல, ஒன்றும் கேட்க வரல, அவரே சொல்லிட்டார் துணை முதல்வர் க கர்நாடகா சிவகுமார். கூட்டணி போடணும், என்ன கொள்ளையடிக்கணும், மக்களை பற்றி ஒன்றும் கிடையாது. காஞ்சிருந்தால் மண் அள்ளணும். அப்புறம் என்ன தரிசு நிலமாக தான் போகும், எங்கே போய் விவசாயம் வரும்? இப்போ தஞ்சாவூரில் இந்த மாதிரி ஒரு முத முதல்ல இந்த போட்ட ரிட்டை மனுவை வாபஸ் வாங்கி கருணாநிதி, அதனால் நாலு அணை கட்டினான். அந்த வழியில் தான் பையன் ஸ்டாலினும் போகிறார்.
அதே மாதிரி அவர் சாராயத்தை முன்னாடி அதுக்கு மேலே மித்து பெட்டாபரவின் ட்ரக்கில் போயிட்டு அப்படி தான் உண்மை. அப்போ திராவிடங்கள் ஒழியணும், சிலதெல்லாம் நேசி தேசியமயமாக்கினால் விமோச்சனம் கிடைக்கும். இதுதான் அண்ணாமலை தேசியமயக்கவர் சொல்லிகிட்டு இருக்காரு. சாராயத்துக்கு பதிலாக அதை விலக்கி முப்பது முப்பது பர்சன்ட்டாக விலக்கி விவசாயிக்கு பலன் அடைக்கிற மாதிரி கல் கடையை சொல்கிறாரு. இப்போது இதில் பாருங்கள், முக்கியமாக இப்போ இந்த இந்த ரெண்டு பேரும் பழனிசாமிக்கும் யார் சரியாக வேலை செய்யலை அப்படின்ற மாதிரி தகவல் அவர் போயிருக்கு. ரெண்டாம் இடம் மூணாம் இடம் தள்ளப்பட்டுரும், எல்லாம் பணத்தை கொடுத்து என்ன, அதே தான் இங்கேயும் திமுகலையும் பணத்தை ஒருத்தருக்கு ஒருத்தர் செல செலவழிக்கலை. அப்போ ஓட்டு பர்சன்டேஜ் மூணாம் பக்கமும் கம்மியாக தான். அப்போல்லாம் மூணு லட்சம் நாலு லட்சம் திமுகவுக்கு வந்து வித்தியாசம் வராது. சில இடத்துல பிஜேபி ஜெயிக்கும், ஏடிஎம்கே ஜெயிக்கலாம். அது நாற்பது நாற்பது கதையெல்லாம் ஆகாது. அவ்வளோ என்ன கழட்டியிருக்கானே அந்தளவுக்கு வர்றதுக்கு. பணத்தை நம்பி எப்போ ஓட்டு போடுவான்? இந்த தடவை ஓட்டு போடல, திமுக போடுறோம். மாற நம்ம சொன்ன மாதிரி அந்த சபாலட்சி குறிப்பிடுற மாதிரி அதிமேதாவியை ஓட்டு போடாத இருக்கணும் வந்து இறங்கிட்டேன் இந்த தடவை. அப்போ இவர் நான் இல்லை மா மாவட்ட செயலாளரோ இல்லை மந்திரி ஏதோ ஒன்று தான் வச்சுக்கணும், நான் கடுமையாக நடவடிப்பேன் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்லாம் ஸ்டாலின் சொல்கிறார். இந்த ரெண்டு பேரும் பெணாத்துறதுக்கு ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று தான், ஒரே ஒரு காரணம் தான், வேறு ஒன்றும் இல்லை. எப்போவுமே மூணாவதாக யாரும் வரக்கூடாது தெளிவாக இருப்பானுங்க. மதிமுக வந்தது கரைஞ்சி போச்சு செல்லக்காசை, அது ஒன்றுமில்லாமல் ஆயிடுச்சு விஜயகாந்த் இறந்தப்புறம். அவன் கூட்டணி ஏடிஎம்கே போட்டாமல் இருந்திருந்தால் வேறு மாதிரி வந்துருக்கலாம். அந்த கதை முடிஞ்சு போனது. இப்போ கூட்டணி ஃபார்ம் பண்ணிட்டார். இப்போ எந்த நேரத்தில் பழனிசாமி இது பண்ணாரு தெரில. அண்ணாமலை நான் தலைவராக இருக்க மாட்டேன் அப்படின்னு வெளில வந்து தலைவரானார், கூட்டணி போட்டால் இதுதான் அப்படி இருபத்தாறு தொடர போகுது. அப்போ முன்னுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும், இருபது சீட்டு. அந்த மாதிரி வரும்போது இவரை நோக்கி தான் சென்றிக்கு தான் போகிறோம். இப்போ பாருங்க, வைகோ பையன் பேசுகிறபடி அந்த அம்மா மேலே விபூஷன் வாங்க போகிறாங்க பிரேமலதா. அங்கே நின்று பையன் ஜெயிச்சிட்டாலும் ஒரு தோ ஒரு எம்ஓஎஸ் கொடுக்குறேன்னு சொன்னாக்க அடுத்த களம் வேறு மாதிரி மாறும். இன்னும் கூட்டணி வந்து சேரும் அண்ணாமலை நோக்கி. ஏற்கனவே அண்ணாமலை நோக்கி தான் போயிட்டுருக்கு இது வரைக்கும். மறுபடியும் பாத யாத்திரை போகிறாரு, அமித்ஷா வேறு வந்து இது பண்ண போகிறாரு. அந்த கூட்டணிலாம் சேரும், வேறு லெவலில் மாறும். ரெண்டு தவிடம் அழியும். அதான் பதறான் பதறான். ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் அது ரெண்டு சீட்டு ஒரு சீட்டு என்ன வாங்கினாலும் வாங்காட்டி சசிகலா பக்கம் போகுதா, பழனிசாமி இது பண்ண போகிறாங்களா, இல்லை பழனிசாமி சசிகலா சேர்த்துக்க போகிறா, இந்த மாதிரி நிறையா கான்ட்ரவர்சி இருக்குது. என்ன ஆகுதுன்னு தெரியாது. தினகரன் கட்சி ஆரம்பித்து வந்தாச்சு, அவர் என்ன பண்ணுறாருன்னு தெரியும். இப்படி ஒரு டாக் உடனே கூடுமானா உடனே கூட விட மாட்டாங்க. ஏன்னா இங்கே இந்த பக்கம் மெயினாக ஒரு ஆள் காத்துட்ருக்கார் ஏக்நாத் ஷிண்டே உருவாகிறதுக்கு. அது யாருன்னு தான் தெரில.
எங்கே திமுகவில் ஏற்கனவே குழப்பம் நிறையா இருக்குது, அது ஆட்சியில் இருக்கனால தெரில. அது வெடிக்க போகுது. அது வெடிக்கிறது மட்டும் இல்லை, சீனியர்லாம் உள்ள போக போக அது தெரிய ஆரம்பிச்சிடும். அப்போ எல்லாம் இந்த பக்கம் தான் நோக்கி வருவோம். அந்த க- அதாவது க- கட்சி சின்ன பின்ன போகிறது, கட்சியில் உள்ள ஆட்கள்லாம் எல்லாம் இங்கே வந்து சேரும். அது எந்த கட்சியாக இருந்தாலும் என்ன. அப்போது அதெல்லாம் ஸ்மெல் பண்ணதுனால தான் இவ்வளோ தூரம் வந்தார். இன்னும் வரத்தான் போகிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த ராகுல் காந்தி வந்து இவனுக்கு ஏதோ ஒரு நேரத்தில் மாட்டிப்பானு. தான் வராமக்கிறதுக்கு கரெக்டாக வழி செஞ்சு கொடுப்பான், மோடி பிடிச்சிப்பார். இப்போ வந்து இந்துக்கள்கிட்ட பிடுங்கணும், சொத்தை பிடுங்கி மைனாரிட்டி கொடுக்கணும், மன்மோகன் ஏற்கனவே சொல்லியிருக்கு, அதைத்தான் மோடி சொல்கிறார். அப்போ இவனை இந்துக்கள் இழிச்சு வாயினா, ஏற்கனவே இந்துக்கள் கோயிலே நாசம் பண்ணி இடித்து எல்லாம் இது பண்ணிட்டு, அப்போ அதை சொல்லும்போது கரெக்டாக அதை பிடிச்சிட்டாரு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி அங்கே அமெரிக்கான்னு சொன்னார் இல்லையா, அங்கேயும் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் இருக்குன்னு இது கூட இன்றைக்கி எச்ராஜ் சொல்லியிருக்காரு. அப்போ கரெக்டாக அதை பிடிச்சி நீ இப்போ பாருங்கள், ஒன்றும் இல்லை, ஆம் ஆத்மியோட சேர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு டெல்லியிலேருந்து காங்கிரஸ் தலைவரே வெளியில் வந்துட்டான். இன்னும் சில இடத்துல நிற்கிற வேட்பாளரே டக்குன்னு வந்து பிஜேபி சார், பி பிஜேபி எதிர்த்து காங்கிரஸ் வேட்பாளர் இருப்பான் அப்படி இல்லையா, ராஜஸ்தான் உட்பட ஒரு ஒரு ஆள் வந்து புனேயில் எங்கேயோ அவர் எதிர்த்து எல்லோரும் விளையினே அவர் இப்போவே அண்ணா போஸ்ட்டை ஜெயிச்சிட்டார் பிஜேபி கேண்டிடேட். இப்படி வடக்கே போகிற இப்படி போயிட்டுருக்கு. இவர் ராமர் கோயிலுக்கும் போல் ஒன்றும் போல் ராகுல். அதனால் ராகுல் கரெக்டாக சிக்கிட்டு அப்படி மோடிட்டார். அங்கே இருக்க கூடாரமே காலியாக போகுது. அப்போ இப்போ முடிஞ்சு வந்து நீ பாருங்கள், இந்த ரீஜனல் பார்ட்டி திமுக, அந்த மம்தா, இந்த சந்தேஷ் காலி பிரச்சனையிலேருந்து எல்லாம் அவ்வளோதான், சின்ன பின்னம் தான். இதில் இன்னொரு விஷயம் இப்போ என்னென்னா, இந்த இவங்க குறிப்பிட்ட மதத்தை தான் சொல்லி பேசினார், இந்த மாதிரி கொடுத்துருவேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு அவராக ஒன்றும் சொல்ல. அதனால இவர் வந்து சரி அதை வந்து சொன்னார் வழிய, அங்கே வந்து சில குரூப்பு ஜாதிகள் பிரச்சனையாகவும் சரி அதெல்லாம் ஜாதியை பற்றி பேசக்கூடாதுன்னு இந்த மாதிரி இவங்க சொன்னதை வச்சு தான் சொன்னது. ஆனால் இவன் என்னங்கிறான், அதை திரிச்சு மதத்தை பேசிட்டாருங்கிறான். இப்போ அதில் இந்த கனிமொழியும் கூடி மதத்தை பேசிட்டார். அது அமித்ஷாவை என்ன கூடி சொல்ல சொல்ல மாட்டா அப்படி, அமித்ஷாட்ட ரொம்ப இது மாதிரி. அதனால தான் அமித்ஷாக்கு தோத்துருவோன்னு சொல்லிட்டு தமாக போட்டு டம்மியாக போட்டு விட்டா மாதிரி கேட்டு வாங்கிட்டு இருக்கா அப்படி கனிமொழி. பய பய கனிமொழி எதிர்த்து தமாக நிற்கிது, உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் அமித்ஷாட்ட ரொம்ப நெருக்கமாக எல்லாத்தையும் சொல்லக்கூடிய நபரே எல்லாம் ஆனால் மோடியை திட்டுவோம் அப்படி, சரிங்களா? அது என்ன காரணம் இதுன்னு தெரியாது. இப்போ இதில் இருக்கும்போது அவர் சொல்லிட்டார், இவங்க சொன்னதை சொல்லியிருக்காரு, சொல்லிட்டாருன்ற. அதே நீங்கள் என்ன பண்ணீங்க, இந்துக்களை திருடன்னு சொன்னார் உங்கள் அப்பா. அப்புறம் இந்த மாதிரி புகை போடுறாங்க அதுன்னு ஸ்டாலின் சொன்னார். இன்னும் நிறைய என்னென்னமோ ராமர் செருப்பில் அடித்தது இந்துக்களுக்கு விரோதிகள் தானே, தீய சக்திகள். இந்த லட்சணத்தில் உதயநிதி வேறு சனாதனத்தை பற்றி பேசி நேரத்தில் எல்லாம் கொந்தளிச்சு கிடக்குறான். நீங்கள் பேசலாமா இந்துக்களை பற்றி? இந்துக்களோட சொத்தை பிடுங்குறான்றாங்க காங்கிரஸ், ஓகேயா? அப்போ இந்துக்களை இழிச்சுவாயா?
இதெல்லாம் கூட்டி கழிச்சு பாருங்கள். அந்த லேபிள் கொடுத்துருக்கோம் பாருங்க சேனல், இந்துக்கள் விழித்திரு. நம்ம எப்பவும் விழித்திருக்கணும். இது ஆரம்ப காலம் ஒரு அஞ்சு வருஷமாக சேனல் ஆரம்பிச்சிருந்தே இதை சொல்லிகிட்டு இருக்கோம். பூரா அயோக்கிய பயலுங்க, ஃபாரினுக்கு வால் பிடிக்கிறவனுங்க. என்ன இங்கேயே இருந்துட்டு இங்கேயே எல்லாம் பண்ணிவிட்டு இங்கே இதுக்கே நாட்டுக்கே உழ வைக்கக்கூடியவன் பிரிவினைவாதி கும்பல். இது சொத்தை எடுத்து இங்கே கொடுப்பான் மைனாரிட்டிக்கு. மைனாரிட்டி நிறைய யூஸ் பண்ணியிருக்கான். அதனால் மெஜாரிட்டி விழித்துக்கணும். என்ன இங்கேருந்து பிரிஞ்ச பாகிஸ்தானில் மைனாரிட்டியாக இருக்கிற இந்துக்கள் இல்லாமல் பண்ணிட்டான். அங்கே அவ்வளோ ஒரு ரெண்டு பர்சன்ட் கூட இருக்குமான்னு தெரில. இங்கெல்லாம் நல்லா தான் மைனாரிட்டிக்கு. இதில் இவனு இன்னும் வேண்டாதெல்லாம் கிளப்பி விட்றது இந்த காங்கிரஸு திமுகலாம். என்ன அங்கே பர்சன்டேஜ் கம்மியாகிடுச்சு, இங்கே பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குது ஏறிடுச்சு எல்லாத்துக்கு. அதான். ஸோ அவங்க சொன்னதை சொன்னால் ம தான். இவங்க வேணால் மதவாதத்தை பற்றி பேசுவாங்களாம். இல்லை காலக்கூடும் பாப்பா. நன்றி ஜெயின்.